டாப் மெக்கானிக் குரூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் இந்த P.N. Bike Kumar பேசுறது. பார்த்தீங்கன்னா Yamaha R X hundred இல்லை தெரியும் அந்த ரிலே ஆல்ட்ரேஷன் பற்றி. ஆர்ஆர் யூனிட் ஆல்ட்ரேஷன் வந்து முதல்ல முதல்ல நம்ம டாப் குரூப்பில் தான் பதிவு பண்ணது. Yamaha R X ஹண்ட்ரடுக்கு மாற்று வழி ஆர்ஆர் யூனிட்டு, இதுவும் ஒரு மாற்று வழி ஆர்ஆர் யூனிட் ஆல்ட்ரேஷன் தான். ஒரு ஆறு ஏழு விதமான ஆர்ஆர் யூனிட் இந்த வண்டிக்கு ஆல்ட்ரேஷன் பண்ணலாம்னு சொல்லி பதிவுகள் நிறைய பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா வராக்கிலே வந்து அப்பாச்சி வண்டியினுடைய ஆர்ஆர் யூனிட்டு தெரியும் உங்களுக்கு. மொத்தம் அஞ்சு ஒயர் வரும். இதில் பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்து ஒரிஜினல் ஒயர் பார்த்தீங்கன்னா மூணு ஒயர் தான் வரும். எல்லோ வந்து ஹெட்லைட்டுடைய ஃபில்ட்ரு பண்ணக்கூடியது, ரெட்டு வந்து பேட்ரி சார்ஜிங் போகக்கூடிய லைனு. இது பார்த்தீங்கன்னா பேட்ரிக்கு சார்ஜிங் வரக்கூடிய ஏசி அவுட்புட், காயில் பெட்லேருந்து வரக்கூடிய அவுட்புட். இதை கட் பண்ணிட்டோம். இந்த மாதிரி ஆர்ஆர் யூனிட் இப்போ கிடைக்கிறதில்ல, ஒரிஜினல் கிடைக்கிறதில்ல. இந்த வண்டிக்கெலாம் ஒரிஜினல் போட்டால் தான் செட் ஆகும். அதுமாதிரி பேட்ரி பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஆம்பியர் பேட்ரி தான் வச்சுருக்காரு, சாதா பேட்ரி தான் வச்சுருக்காரு. இப்போ வந்து என்ன பண்ணால் அப்பாச்சினுடைய பேட்ரி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி கஸ்டமருடையது. ஏன்னா ஹார்ன்லாம் எக்ஸ்ட்ரா வைக்கணும், கொஞ்சம் லோடு ஹெவியாக வேணும்னு சொல்லி அதுக்கு தான் உங்களுக்கு அப்பாச்சினுடைய ஆறாயிரம் யூனிட்டை வந்து இந்த வண்டிக்கு வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணுறோம். இந்த வண்டிக்கு ஒரு ஏழு விதமான ஆறாயிரம் யூனிட் ஆல்ட்ரேஷன் பண்ணலாம். ஏழு விதமான வீடியோவும் போட்டிருக்கோம் நம்ம இதில். ஒரு அஞ்சு ஆறு வருஷம் முன்னாடி போட்ட வீடியோ பதிவுகள் நிறைய இருக்குது. முதல் முதல்ல ஆர்எக்ஸ் ஹண்ட்ரடுக்கு மாற்று வழி ஆறாயிரம் யூனிட் ஆல்ட்ரேஷன் பண்ணது நம்ம டாப் மெக்கானிக் குரூப்பில் தான். இதுவும் ஒரு மாற்று வழி ஆறாயிரம் யூனிட் ஆல்ட்ரேஷன் தான். ஒரு எளிமையான ஒரு வழிமுறை, யாருனாலும் அது பண்ணலாம். இது உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு அஞ்சு ஒயரில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு எல்லோ இருக்குன்னா வந்து ஒரு இன்னாகவும் கொடுக்கலாம், அவுட்டாகவும் போயிடும், அவ்வளோதான். இது ஒரு பிளாக் வந்து ஆறாயிரம் டூவோட எர்த்து. இதிலே பார்த்தீங்கன்னா ரெட்டில் ஒயிட் கோடு போட்டது, இதான் உங்களுக்கு அந்த லைனு. ரெட்டில் வந்து ஒயிட் கோடு போட்டது வந்து பார்த்திங்கன்னா ஏசி இன்புட்டு கொடுக்கக்கூடிய லைனு. அவுட்புட் வந்து ஃபியூ ரெட்டில் வரும். அப்பாச்சியில் என்ன கலரோ அதே தான். இதில் வந்து ஒயிட்டாக வரும். ஆர்எக்ஸ் வந்து ஒயிட்டு. இந்த லைனில் வந்து இப்படி ஜாயின் பண்ணிக்கணும். இந்த இந்த ஒயிட் கலரை கனெக்ட் பண்ணிக்க வேண்டாம். இதை கொடுத்தீங்கன்னா சார்ஜிங் லைன் அவுட்புட் இதில் வெளியே வரும். அது நார்மல் ஃபில்ட்ரு. இந்த ஒயர் வந்து சில வந்து நம்ம சுவிட்சிலேருந்து ரிட்டன் வரும் ஃபில்ட்ரேஷன். சிலது வந்து ஹெட்லைட் ஆன் பண்ணால் ஃபில்டர் ஆகும். அதனால் மாற்று வழியாட்டு என்ன பண்ணோம், நம்ம இந்த சாக்கெட்லேருந்து ஹெட்லைட்டுக்கு போகக்கூடிய லைனை வந்து கட் பண்ணிடணும். கட் பண்ணிட்டு இந்த ரெண்டையும் வந்து நம்ம ஒரு ஒரு பிளாஸ்டிக் ஸ்லீவ் போட்டு லாக் பண்ணிடணும். இப்போ ஃபுல்லாக லாக் பண்ணியாச்சு.
இந்த எல்லோவில் ஒயிட் கோடு, எல்லோவில் ரெட் கோடு. காயிலேருந்து வரக்கூடிய லைனை வந்து எல்லோவில் ஒயிட்டில் கொடுக்கலாம். திரும்பியும் சுவிட்சுக்கு, அதாவது ஆன் ஆஃப் ஹெட்லைட் போகிற சுவிட்சுக்கு வந்து இந்த லைனை கட் பண்ணி இந்த அவுட்புட்டை வந்து மாற்றி கொடுக்கலாம். லைன் பண்ணிட்டோம். பார்த்தீங்கன்னா பேட்ரி சார்ஜிங் நம்ம அந்த பழைய ரெகுலேட்டர் இருந்த இடத்துல அந்த சாக்கெட்டை பக்கத்துலேயே கொடுத்துடலாம். இந்த எல்லோவை டம்மி பண்ணிக்கலாம். ஏன்னா அது ஒரு ஃபில்ட்ரேஷன் லைனாக தான் வேலை செய்யும். வரக்கூடிய லைனு ஹெட்லைட் ஆன் பண்ணுறப்போ தான் ஃபில்டர் லைனாக வரும். அதெல்லாம் ஹெட்லைட் வராது. அப்படி இருக்கிறப்போ அந்த ரெகுலேட்டரு பழைய டைப் ரெகுலேட்டர் எப்போவுமே கரெக்டாக வேலை செய்யாது. லைன் கட் ஆனாலோ ஃபில்ட்ரு சரியாக ஆகலைனாலோ கூட பல்பு ஃபீஸ் போயிடும். இதே மெத்தட் தான் உங்களுக்கு டிவிஎஸ்லேயும் இந்த மாதிரி தான் வரும். ரிட்டன் லைன் தான் ஃபில்ட்ரு ஆகும். டைரெக்டாக ஃபில்ட்ரு ஆகி வராது. இந்த மாதிரி ஸ்பெண்டர் மாதிரி ஃபில்ட்ரு ஆகாது. இதோட சார்ஜிங் லைனை மாற்றிட்டோம். ஒரு இன்புட்டு ஒரு அவுட்புட்டு. ஒயிட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெட்டில் ஒயிட் கோடு, ஃபீவர் ரெட்டுக்கு ஃபீவர் ரெட்டு, அவ்வளோதான் மாற்றிட்டோம். இதை வந்து டம்மி பண்ணிட்டோம். ரெகுலேட்டர் வர இடத்த வந்து வண்டியுடைய ஒரிஜினல் இடத்துலேயே வந்து ஃபிட் பண்ணிட்டோம். இதுக்கு முன்னாடி அந்த ரெகுலேட்டரில் வந்து உங்களுக்கு பல்பு போட்டோம்னா ரைஸ் பண்ணோம்னா போயிடும். இப்போ எவ்வளோ ரைஸ் பண்ணாலும் பல்பு ஃபீஸ் போகாது. யமகாவுடைய ரெகுலேட்டர் இப்போ ஒரிஜினல் கிடைக்கிறதில்ல. அதனால் இந்த மாதிரி ரெகுலேட்டரை ஆல்ட்ரு பண்ணால் தான் வண்டியை வந்து சக்ஸஸ் பண்ணும். ஏன்னா ரீஸ்டோர் பண்ண நிறைய பேர் பண்ணுறாங்க யமகாவை. இந்த மாதிரி ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். இது பழைய வீடியோக்களை பார்த்தா நிறைய நண்பர்கள் இப்போ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்காக ஒரு பதிவு அது. Thanks நண்பர்களே.